எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி கவிழாது என அதிமுக மூத்த தலைவரும் மக்களவை துணை சபாநாயகருமான தம்பிதுரை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போதுள்ள ஆட்சி ஜெயலலிதா பாடுபட்டு அமைத்த நல்லாட்சி என குறிப்பிட்டார். எனவே இந்த ஆட்சி கவிழாது எனவும் இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார். கட்சியை பொறுத்தளவில் ஜனநாயக முறையில் கருத்து மாறுபாடுகள் உண்டே தவிர பிளவு கிடையாது என்றும் அவர் கூறினார். மேலும் அதிமுக தனித்துவம் வாய்ந்த இயக்கம் எனவும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் சரியான நேரத்தில் முடிவு எடுக்கப்படும் எனவும் தம்பிதுரை நம்பிக்கை தெரிவித்தார்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாடுபட்டு தன் உயிரையும் இழந்து நமக்காக ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். 5 ஆண்டுகளும் மட்டுமல்லாமல் 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் ஆட்சி அமைத்து செயல்பட வேண்டும் என்று அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இந்த ஆட்சியை கவிழும் என்ற எண்ணத்தில் கவிழ்க்க விட மாட்டார்கள். ஆகவே இந்த ஆட்சியானது ஒரு நிலையான ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றாக ஆட்சி புரிகிறார், மக்களோட ஆதரவு பெற்றிருக்கிறார். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் ஆட்சியும் கவிழாது, ஒரு இடைத்தேர்தல் வராது.